ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வயது ஏற ஏற எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் எல்லா எதிர்பார்ப்புகளையும் மீறி கட்டிக்க ஏதோ ஒரு பெண் கிடைத்தாலே போதும் என்ற மனநிலைக்கு ஏன் வருகின்றனர் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனுபவம் வாய்ந்த ஒரு குருவிடம் சிஷ்யன் ஒருவன் காதலுக்கும் கல்யாணத்துக்கும் என்ன வித்தியாசம் குருவே அப்படின்னு கேட்டிருக்கான். அதற்கு குரு, கண்ணா, நம் ஆசிரமத்துக்கு பின்னால் உள்ள கரும்பு தோட்டத்திற்கு சென்று ஒரு நல்ல கரும்பை எடுத்து வா. கடைசி வரை சென்று தோட்டத்திலேயே நல்ல கரும்பை நீ எடுத்து வர வேண்டும். ஒரே ஒரு நிபந்தனை, நீ முன்னேதான் செல்ல வேண்டும், திரும்ப வரக்கூடாது. நல்ல ஒரு கரும்பை நீ பறித்தவுடன் அதை எடுத்துக்கொண்டு அப்படியே திரும்பி வா. திரும்ப வரும்போது எதையும் தொடக்கூடாது என்று கூறினார். சரி குருவே என்று சொல்லிவிட்டு சிஷ்யன் நல்ல ஒரு கரும்பை எடுத்து வர புறப்பட்டான். தோட்டத்தில் நுழைந்தவுடன் ஒரு நல்ல கரும்பு விளைந்து இருப்பதை பார்த்தான். ஆனால் மனதில் இன்னும் கொஞ்சம் முன்னே போகலாம், இதைவிட நல்ல கரும்பு கிடைக்கிறதா என்று பார்ப்போம் என்று முன்னேறினான். அவன் அடுத்தடுத்து பார்த்த கரும்புகள் ஒன்றை விட ஒன்று நன்றாகவே இருக்க அடுத்தது அடுத்தது என்று கடைசி விளிம்புக்கு வந்துவிட்டான். வெளியே வந்தவன் திரும்ப உள்ளே நுழைய முடியாது, குருவின் நிபந்தனை ஆயிற்றே. வெறும் கையுடன் ஆசிரமம் நோக்கி வந்தான். ஆனால் மனதில் பார்த்த முதல் கரும்பினை கொண்டு வந்திருக்கலாமே என்று நினைத்து வருத்தம் அடைந்தான். வெறும் கையுடன் வந்த சிஷ்யனை பார்த்து குரு, கண்ணா, நீ மீண்டும் தோட்டத்திற்கு செல், அதே நிபந்தனை, ஒரு கரும்பு கொண்டு வா பார்க்கலாம் என்றார். இந்த முறை கரும்பு தோட்டத்திற்கு சென்ற சிஷ்யன் பார்த்த முதல் கரும்பு ஒன்றினை பறித்து கொண்டு வந்துவிட்டான். அந்த கரும்பு சுமாராகத்தான் இருந்தது. ஆனால் சிஷ்யனுக்கு இதை விட்டால் அடுத்து எப்படி இருக்குமோ என்ற எண்ணத்தில் கிடைத்த முதல் ஒன்று ஓரளவுக்கு நன்றாக இருந்தால் போதும் என்று ஒரு கரும்புடன் வந்துவிட்டான். நீ முதலில் சென்றாயே, அதுதான் காதல். ஒன்றை விட ஒன்று நன்றாக தெரியும். அடுத்து அடுத்து என்று தேடிக்கொண்டே இருப்போம். அடுத்த முறை நீ எடுத்து வந்த கரும்புதான் கல்யாணம். எதற்கு வம்பு? இதை விட்டால் அடுத்தது இதை விட மோசமாக இருந்தால் என்ன செய்வது? திரும்ப வர முடியாது காலத்தில். எனவே கிடைத்த ஒன்றை விரும்பி எடுத்துக்கொள்வோம். இதுதான் கல்யாணம். இதுதான் வயது ஏற ஏற எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் எல்லா எதிர்பார்ப்புகளையும் மீறி கட்டிக்க ஏதோ ஒரு பெண் கிடைத்தாலே போதும் என்ற மனநிலைக்கு வர காரணம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.